ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என்னடா இது எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒத்தை பனைமரத்தை நோக்கி தான் பயணம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒத்தை பனைமரத்தில் அப்படி என்ன அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தாங்க நிறைய பேர் வந்து வீடு கட்டி வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த வீடு வந்து எப்படி இருக்குது, அவங்கள பற்றின வாழ்க்கை முறையை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதை வந்து நான் ஒரு வீடியோவாக பதிவு பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால தான் உங்களுக்காக சில விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். இந்த தூக்கணாங்குருவி கூடு வந்து பார்த்திங்கன்னா, அப்படியே விளிம்பில் வந்துட்டு இந்த ஓலை இருக்குது இல்லைங்களா, அந்த பனை ஓலை, அதில் வந்து ரெண்டு ஓலையை எதழ் மாதிரி எடுத்து அதை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி வீடு கட்டியிருக்கு. நான் வந்துட்டு க்ளோஸ்அப்பில் வச்சு காட்டுறேன் நான். ஆனால் இதில் ரொம்ப ஹைட்டாக இருக்குது இந்த பனைமரம். அதனால் வந்து அந்தளவுக்கு என்கிட்ட இருக்கிற கேமராவில் இவ்வளோ தான் என்னால் ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு. இவங்களுக்கு நிறைய பேர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கிண்ணகம், சிதகம், தூதுணம், மஞ்சட்குருவி, மஞ்சட்சிட்டு இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இது வந்து ஆங்கிலத்தில் வந்து பையா வீவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீவர் பேர்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எங்கெல்லாம் குடியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிணறு, குளக்கரை, ஈச்ச மரம், கருவேல மரம், இலந்தை மரம், பனை மரம், இதை மாதிரி இடம். அப்படி எதுவுமே கிடைக்கலன்னா மின் கம்பங்களில் கூட இவங்க வந்து கூடு கட்டுறதுக்கு திறமையாக கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இது பார்த்திங்கன்னா நார் இருக்குது இல்லைங்களா, அந்த நாரை வச்சு தான் இவங்க வந்து ஸ்ட்ரா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் தான் வீடு இவங்க கட்டியிருக்காங்க. இது வந்து எவ்வளோ காற்றடிச்சாலுமே, நேற்று பார்த்திங்கன்னா அவ்வளோ காற்றடிச்சிது, நான் பயந்துட்டேன் இது வந்து என்ன ஆகுமோ அப்படின்னு நினச்சேன். வந்து பார்க்கும்போது பார்த்தா இது வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அப்படியே தான் இருக்குது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வீடு கட்டியிருக்காங்க. இவங்க வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே தளங்கள் மாதிரி கட்டியிருக்காங்க. அதாவது நம்ம எப்படி ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி கட்டி அதில் உள்ளார முட்டையிடுறாங்க. ஒருவேளை இவங்கள பார்த்து தான் நம்ம இந்த ஃப்ளோர்ஸ் எல்லாம் கட்டணுமா அப்படின்னு தெரியல. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா களிமண்ணில் வந்து ஒரு இடத்துல ஒரு சைடில் பார்த்திங்கன்னா களிமண்ணை நல்லா எடுத்துகிட்டு வந்து, அவங்க இருக்கிறதே குட்டி குட்டியாக தான் இருக்காங்க, எப்படி எடுத்துகிட்டு வராங்கன்னு தெரியல. அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க கூட்டில் ஒட்டி வச்சுட்டு அதில் மின்மினி பூச்சியை வந்து ஒட்டி வைக்கிறாங்க. அந்த மின்மினி பூச்சி வந்துட்டு தப்பிச்சு போகாத லைட்டு அந்த வெளிச்சம் கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களுடைய கூட்டை வந்து ரொம்ப அழகுபடுத்துகிறாங்க. இவங்களுடைய உணவு பழக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா புல், அரிசி, கோதுமை, சோளம், திணை இப்படிப்பட்ட தானிய வகைகளை வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெட்டுக்கிளி, ஈக்கள், கரையான், வண்டுகள், கம்பளிப்பூச்சி, பட்டாம்பூச்சி, சிலந்தி, சிறிய நத்தைகள், அரிசி தவளைகள் இதெல்லாம் கூட சாப்பிட்டுக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இவங்களோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, தூக்கணாங்குருவியில் ஆண் குருவி இறந்து போயிருச்சுன்னா பெண் குருவியுமே இறந்து போயிருமா. இவங்கக்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது உழைப்பும் இவங்களோட அன்பும் சுறுசுறுப்பும் தாங்க. என்ன சொல்கிறீங்க?